அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். எதை பற்றி நம்ம பேச போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு குணம், ஒரு நற்செயல் அப்படிங்கிறது கூட சொல்லலாம். அதாவது நமக்கு நான் நம்மளுடைய பேரை அல்லாஹு தாலா குர்ஆன்ல முக்மீன் என்று அழைக்கிறான். அதாவது ஈமான் கொண்டவர்களை என்று அழைக்கிறான். இந்த ஈமான் கொண்ட மக்கள் இன்னொரு விஷயத்தின் மீது கவனம் செலுத்தணும். அது என்ன அப்படின்னா, யாரை கொண்டு நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம்? அல்லாஹ்வை கொண்டு. அந்த அல்லாஹு தாலாவை இறை நம்பிக்கை அப்படிங்கிறத சொல்லலாம். இறை நம்பிக்கை என்பது இறைவன் இருக்கிறான், இறைவன் ஒருவன் தான் என்பதை முழுமையாக நம்பணும். அதுக்கு பேர் இறை நம்பிக்கை. இறைவனை நம்பது நம்பினதுனால தான் நம்மளை அல்லாஹு தாலா முக்மீன் என்கின்ற ஒரு அடையாளத்தோடு ஒரு சிறப்பான ஒரு பெயரை கொண்டு அழைக்கிறான். அப்படியான இறைவன் மீது தவக்குல் என்கின்ற ஒரு முழு நம்பிக்கையும் இருக்கணும். தவக்குலுக்கும் இறை நம்பிக்கைக்கும் என்ன வித்தியாசம்?
அல்லாஹ் மேல முழு முழுசா முழு முழுசா பொறுப்பு சாட்டுறது.
ஓகே, மாஷா அல்லாஹ். ஓகே, ஹைர் ஹைர். அதாவது இறை நம்பிக்கைக்கும் தவக்கலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னா, இறை நம்பிக்கை என்பது இறைவன் இருக்கிறான் என்பதை நம்புறது இறை நம்பிக்கை. தவக்குல் என்றால் நம்மளுடைய வாழ்க்கை எல்லாம் இறைவனுடைய கையில் இருக்கிறது என்பது நினை நினைக்கிறது தான் தவக்குல். சரிங்களா? இப்ப நம்மளுடைய வாழ்க்கையில என்ன நடந்தாலும், எது நல்லதோ தீயதோ, என்ன விஷயங்கள் நடந்தாலும் அது அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில தான் வந்தது அப்படிங்கிறத நம்ம நம்பணும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, அந்த தவக்குல் என்பதற்கு அறிஞர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் என்ன அப்படின்னா, காரண காரியங்களை செய்துவிட்டு இறைவன் மீது நம்பிக்கை கொள்வது. அதாவது முழு நம்பிக்கை அப்படின்னு சொன்ன உடனே எல்லாமே அல்லாஹ் அல்லாஹ்விடத்துல அவன் நினைச்சாதான் நான் மிஸ்ஸாட்டு உட்கார்ந்துருப்பேன் வீட்டுல, ஆனா எனக்கு உணவு வந்துடணும், இல்ல நான் என்னுடைய எந்த காரியத்துக்கான முயற்சிகள் நான் செய்ய மாட்டேன், ஆனா அந்த காரியங்கள் நிறைவேறிடணும், அது தவக்குல் கிடையாது. கா காரண காரியங்களை செய்துவிட்டு முழுமையாக நம்பிக்கை கொள்வதுதான் அப்படிங்கிறத நம்ம நினைக்கணும். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இந்த தவக்குல் என்கின்ற அந்த இறை நம்பிக்கை எந்த அளவுக்கு நமக்கு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். அந்த தவக்குல் எதன் மீது முதல்ல நம்ம வைக்கணும், அது ரொம்ப முக்கியம் இல்லையா? எல்லா விஷயத்தின் மீது தவக்குல் இருக்கணும். நம்ம எடுத்து செய்யக்கூடிய காரியங்கள், நாம் நினைக்கக்கூடிய சில விஷயங்கள், சாத்தியமாகாத சில விஷயங்களின் மீது கூட அல்லாஹின் மீது தவக்குல் வைத்து நம்ம என்ன செய்யணும், இருக்கணும். அதுல ரொம்ப முக்கியமானது துஆ. அதுல அதிகமான தவக்குல் இருக்கணும். நம்ம என்ன நினைக்கிறோம், காலையில கையேந்துனா அப்படி மாலையில நமக்கு வந்துடணும் அப்படின்ட்டு நினைக்கிறோம் இல்லையா? அது தவக்குல் கிடையாது. இப்ராஹிம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு துவா நாற்பது வருஷமா அவங்க துவா கேட்டுட்டு இருந்திருக்காங்க. ஒரு துவா நாற்பது வருடமா கேட்டதுக்கு பின்னாடி தான் அல்லாஹு தஆலா கபூல் செய்கிறான். இப்படி ஒவ்வொரு நபிமார்களும் சரி, மற்ற எல்லா நல்லடியார்களும் சரி, அவர்கள் துஆ செய்வாங்க. அந்த துஆவை தவக்குலோடு செய்வாங்க. அல்லாஹ்விடத்துல அப்படித்தான் நம்ம துஆ செய்யணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகா சொல்லுவாங்க இல்லையா, துஆ என்பது அல்லாஹ்வுக்கு நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. அந்த துஆ செய்யும் பொழுது முழு நம்பிக்கையோடு உரிமையோடு அல்லாஹ்விடத்துல கேளுங்க. நீ நாடினால் கொடு அப்படிங்கிற அந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடத்துல நம்ம என்ன செய்யக்கூடாது, துஆ செய்யக்கூடாது. ஆக துஆவை துஆவின் மூலம் துஆ செய்யும் போது நமக்கு தவக்குல் இருக்கணும். குர்ஆன் முழுக்க நபிமார்கள் செய்த துஆவுல எல்லாமே தவக்குல் இருந்திருக்கு. நெருப்பு சுடுங்கிறது தெரியும், ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், வக்கீல் என்றால் என்ன? பொறுப்பாளன். நீ பொறுப்பேத்துக்கோ, உனக்கு உனக்காக நான் இந்த தியாகம் செய்யறேன், நீ பொறுப்பேத்துக்கோ. அதே போலத்தான் பதினே பதினெட்டு வருஷம் நோய்வாய்ப்பட்ட அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுடைய துஆவுல பலன் செயலிழந்து போகல. சுபஹானல்லாஹ், முழு தவக்குலோடு முழு இறை நம்பிக்கையோடு துஆ செஞ்சதுனால தான் அல்லாஹு தாலா இருப்பதை விட இரண்டு மடங்கு அதிகமான சிறப்பையும் அதிகமான ஆரோக்கியத்தையும் இழந்த செல்வத்தையும் என்ன செய்யறான், மீட்டு கொடுக்கிறான். சுபஹானல்லாஹ். இப்படி ஒவ்வொரு நபிமார்களும் செய்த துஆவுக்கு பின்னால் அவர்கள் அல்லாஹ் மீது வைத்துள்ள தவக்குல் நமக்கு நமக்கு வந்து தெரிய வருது. ஆக நம்ம துஆ செய்யும் பொழுது நம்ம என்ன விஷயத்துக்கு துஆ செஞ்சாலும் சரி, நம்மளுடைய பிள்ளைகளுக்கு ஒரு வரன் தேடுதோம், இல்லை வேற ஏதாவது காரியங்களுக்காக நம்ம துஆ செய்யும் பொழுது அல்லாஹ் கொடுப்பானா இதை, அல்லாஹ் இதை கபுலாக்கிக்கிருவானா அப்படிங்கிற அந்த இதோடு இருக்கவே கூடாது. ஏன் அல்லாஹ் உன்னுடைய பொறுப்பு, அதற்கான முயற்சியை நான் செய்யறேன், அதற்கான காரியங்களுடைய அந்த செயல்களை நான் செஞ்சு கொண்டுதான் இருக்கிறேன். ஆனாலும் சிறந்ததாக பயனுள்ளதாக ஆஹ் நல்ல ஒரு விஷயங்களை நீ எனக்கு என்ன செய்ய ஏற்படுத்தி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல தவக்குலோடு துஆ செய்யணும். அப்ப இது முதல் விஷயம், எதுல தவக்குல் அதிகமா இருக்கணும்? துஆவுல. ரெண்டாவது தௌபாவுல அதிகமா இருக்கணும். அது துஆவை விட ரொம்ப முக்கியமானது. தௌபா செய்யும் பொழுது யா அல்லாஹ் உன்னை தவிர மன்னிக்கக்கூடிய நாயன் யாருமே இல்லை அப்படிங்கிற நம்பிக்கையோடு தௌபா செய்ய வேண்டும். என்ன பாவமாக இருந்தாலும் சரி, இணை வைப்பதிலிருந்து பெரும் பெரும் பாவங்களா இருந்தாலும் சரி, அநீதி இழை இழைத்தாலும் சரி, இது எல்லா இதுக்குமே தௌபா செய்யும் பொழுது முழு நம்பிக்கையோடு யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை முழுமையாக மன்னித்து விடு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம தௌபா செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். இது ரெண்டாவது இன்ஷா அல்லாஹ். மூன்றாவது என்ன அப்படின்னா, அறிஞர்கள் சொல்லக்கூடியது அழகான வார்த்தை, மஷ்வரா செய்து முடித்து விட்டால் முழு தவக்குல் அல்லாஹ் மீது இருக்கணுமா. நம்ம என்ன செய்வோம் தெரியுமா, ஒரு நாலு பேர்கிட்ட ஆலோசனை செய்வோம். இப்போ முதல் நபர் சொன்னது கரெக்டா இருக்குமோ, அப்ப ஏன் அவங்க பேச்சு கேட்டிருந்தோம்னா இந்த இது நல்லா சரியா இருந்திருக்கும். சே சே அப்படி இல்லை, நம்ம பேசாம நாம நினைச்சதையும் நம்ம செஞ்சிருக்கணும், யார்ட்டையும் கேட்டிருக்க கூடாது எப்படின்ட்டு மஷாரா செஞ்சு ஆலோசனை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமும் அந்த காரியத்துல ஒரு குழப்பம். ஏன்னா அந்த காரியத்துல ஒரு சின்ன சின்ன ஒரு குறைபாடுகள் வந்திருக்கலாம், ஒரு பலகீனம் வந்திருக்கலாம். இது என்ன அல்லாஹுடைய நாட்டம் ஒன்று. நாம என்ன செய்வோம், அந்த மஷாரெல்லாம் முடிச்சுட்டு இப்படி நடந்தா நல்லா இருந்திருக்குமோ, அப்படி செஞ்சா நல்லா இருந்திருக்குமோ, அது வந்து சைத்தானுடைய வஸ்வசம். அதனால இன்ஷா அல்லாஹ் அப்படி மஷ்வரா செய்து முடித்த காரியத்தின் மீது தவக்குல் இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுல எல்லாம் ரொம்ப கவனமா இருந்தாங்க. நபி சஹாபாக்களும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு மஷ்வரா செய்து முடித்து விட்டால் அதுல ரொம்ப உறுதியா இருப்பாங்க. இந்த இடத்துல இவங்களை போய் சந்திக்கணும், இல்ல இந்த விஷயத்தை இப்படிதான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து விட்டால் அதுல ரொம்ப கரெக்டா இருப்பாங்க. ஆக துஆ, தௌபா, மூன்றாவது மஷ்அரா. இது மூன்றுலையுமே நாம தவக்குல் என்கின்ற ஒன்றை கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரி, தவக்குலோடு இருந்தால் என்ன நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? இறைவன் மீது முழு நம்பிக்கை இருந்தால் என்ன முதல்ல கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது, உள்ளத்தில் பலகீனமான உள்ளம் இந்த உலகத்துல எத்தனை எவ்வளவு விஷயங்களை ஒரு சோதனைகள் கஷ்டங்கள் வந்தாலும் சில உள்ளங்கள் பலகீனப்பட்டு போயிடும், ஈமான்ல உறுதியா இருந்தா கூட. ஆனால் தவக்குலோடு இருந்தால் உள்ளம் பலம் பெறுமா. நீ என்ன வேணாலும் இந்த உலகத்துல நடந்தாலும் சரி, எதை இழந்தாலும் சரி, நான் அல்லாஹ் மீது நம்பிக்கை வச்சிருக்கேன், அதனால நான் என்ன செய்வேன், முழு உறுதியோடு பலமோடு பலமான உள்ளத்தோடு நான் என்ன செய்வேன், இருப்பேன் அப்படிங்கிற அந்த உறுதியான உள்ளத்தை அல்லாஹு தாலா அந்த தவக்குல் என்கின்ற அந்த தன்மையை கொண்டு நமக்கு கொடுத்து விடுவான் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? அதே போல தவக்குல் இருக்கக்கூடிய அந்த மனிதன், அந்த குணம் பெற்ற அந்த மனிதன், அந்த தன்மை பெற்ற அந்த மனிதனுக்கு அதிகமாக ஷைத்தான் வஸ்வசா செய்ய முடியாது. அதுல ரொம்ப அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற அந்த வார்த்தையை, அதாவது யாருடைய எந்த மனிதன் மீது ஷைத்தானுடைய ஆட்சி, ஷைத்தானுடைய அந்த அதிகாரம் இருக்கும் என்றால், பலகீனமான தவக்குள் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த மனிதனின் மீதுதான் ஷைத்தான் ஆட்சி புரிவான். பலமுள்ள என்னுடைய என்னை என் மீதும் என் மீது முழு நம்பிக்கை கொண்ட அந்த முக்மின்கள் மீது அந்த ஷைத்தான் எந்த ஒரு ஆட்சியும் அதிகாரமும் செய்ய முடியாது அப்படிங்கிறத அல்லாஹு தாலா உறுதியா நமக்கு சொல்லி காட்டுதான். அதனால இன்ஷா அல்லாஹ் ஷைத்தானுடைய வஸ்வாசா இல்லாம இருக்கணும் அப்படின்னா அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை வைக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே போல தவக்குள் இருந்தால் அதிகமான நன்மைகளை செய்வதற்கு அல்லாஹு தாலா தூண்டிக்கொண்டே இருப்பானா. ஏன்னா இறைவன் மீது முழு நம்பிக்கை வரும் பொழுது இறைவனுக்கு என்ன பிடிக்கும், இறைவன் எதை செஞ்சா, அல்லாஹ் எதை செஞ்சா விரும்புவா, எதை செய்தால் வெறுப்பான் என்கின்ற இந்த பிரித்தறியும் தன்மையையும் உள்ளத்துல ஒரு பரிசுத்தத்தை பரிசுத்தத்தையும் அல்லாஹு தாலா கொடுத்துருவான். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த தவக்குல் என்பதுல கவனமா இருக்கணும் அதிகமா. ஏன்னா இப்ப நம்ம பேசிடலாம், கேட்டுடலாம், அதை நம்ம செயல்முறைப்படுத்துறது தான் ரொம்ப கடினமாக ஒரு ஒரு சவாலான ஒரு விஷயம். அதனால இன்ஷா அல்லாஹ் நீ வரக்கூடிய காலங்கள்ல அல்லாஹின் மீது முழு தவக்குல் வைத்து நம்மளுடைய காரியங்களை காரண காரியங்களை செய்துவிட்டு அல்லாஹின் மீது முழு ஒப்படை முழுமையாக அவனிடத்தில் பொறுப்பு சாட்டி துஆ செய்தாலும் மஷ்வரா செய்தாலும் தௌபா செய்தாலும் இறை நம்பிக்கையோடு முழு நம்பிக்கையோடு இன்ஷா அல்லாஹ் இறைவனிடத்துல துஆ செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தவக்குல் என்கின்ற தன்மையை எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. அது மட்டுமல்லாம இந்த தவக்குல் இருந்தா போதும், ஒரே வார்த்தை தான், நல்லது நடக்கும், அவ்வளவுதான். இறை நம்பிக்கை இருந்தால், முழு நம்பிக்கை இறைவன் மீது முழு பொறுப்பு சாட்டிவிட்டால் நல்லது எல்லாம் நன்மையாக நடந்துவிடும் அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தையை கொண்டு முடிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.